ஐந்து வருடங்களுக்கு பிறகு ஐந்து நாள் நேரடி வகுப்பு. healer baskar ஆகிய நான் நடத்துகிற ஐந்து நாள் நேரடி வகுப்பு அஞ்சு வருஷத்துக்கு பிறகு, அதாவது கொரோனாவுக்கு அப்புறமா டிசம்பர் மாதம் இருபத்தி நாலாம் தேதி முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை ஆழியார்ல பொள்ளாச்சிக்கு பக்கத்துல நடத்துறதா திட்டமிட்டிருக்கிறேங்க. கொரோனா லாக்டவுனுக்கு முன்னால ஒவ்வொரு மாசமும் ஐந்து நாள் நேரடி வகுப்பு நடத்துவேன். பல வருடமா நடத்திட்டு இருந்தேங்க. லாக்டவுனுக்கு அப்புறம் நடத்த முடியாம போச்சு. பொள்ளாச்சி அருகே ஆழியாறு அப்படிங்கிற இடத்துல ஒரு அழகான இயற்கையான சூழல்ல healer baskar ஆகிய நான் நேரடியாக ஐந்து நாள் முழுவதும் பேசி நடத்தும் வகுப்பு. இந்த வகுப்புக்கு பேர் என்னன்னா ஆரோக்கிய அறுவடை, health cultivation. இந்த ஐந்து நாள்ல உச்சி முதல் உள்ளங்கால் வரை நம்ம உடம்புல வர எல்லா வியாதிகளுக்கும் காரணம் என்ன, தீர்வு என்னன்னு பார்க்க போறோங்க. இந்த வகுப்புல வந்தீங்கன்னா பெரியவங்க, சிறியவங்க, வயசானவங்க யார் வேணாலும் வரலாம். ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட முழுமையான புரிதல், நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு வியாதிக்கும் என்ன காரணம், அதற்கு தீர்வு என்ன, நமக்கு நாமே எப்படி நோய்களை குணப்படுத்திக் கொள்வது, மருந்தில்லா வைத்தியம், செவி வழி தொடு சிகிச்சை, அனாட்டமிக் தெரப்பி அப்படின்னு முழுமையா அஞ்சு நாளும் பல வருஷத்துக்கு அப்புறமா அந்த வகுப்பை நடத்த போறாங்க. வாய்ப்புள்ள நபர்கள் வந்து கலந்துக்குங்க. இந்த வகுப்புல குறிப்பா உடல் சம்பந்தப்பட்ட, ஹெல்த் சம்பந்தப்பட்ட, நோய்கள் சம்பந்தப்பட்ட விளக்கம் இருக்கும். அடுத்தது சரகலை, தந்திரா, பறை இசை, நடனம், தினமும் காலையிலும் மாலையிலும் நாலுமா யோகா, வாழை இலை குளியல், விண்ணியல், அஸ்ட்ரானமி சம்பந்தப்பட்ட வகுப்பு. இது மட்டும் இல்லாம பர்சனல் டிஸ்கஷன், நீங்க எங்கிட்ட உங்களுடைய கேள்விகளை கேட்டு எங்கிட்ட ஆலோசனை வாங்கிக்கலாம். அஞ்சு நாளும் என்னுடன் இருந்து வகுப்பை கவனிச்சு சந்தேகங்களை தீர்த்து வச்சுட்டு முழுமையா உங்களை அனுப்புறது தான் இந்த வகுப்புடைய நோக்கம். ஐந்து நாள் நேரடி வகுப்பு ஆழியார்ல பொள்ளாச்சி பக்கத்துல ஒரு இயற்கையான சூழல்ல ஆரோக்கிய அறுவடை, health cultivation. நீங்க கலந்துக்கணும்னா அனட்டாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்ல போய் ப்ரோக்ராம் ஃபைண்டர்ல health cultivation அப்படின்னு டைப் பண்ணி நீங்க ஆன்லைன் மூலமா பதிவு செஞ்சுட்டு நேரில் வந்து கலந்துக்கலாம். ஒருவேளை இந்த ஆன்லைன் மூலமா பதிவு செய்ய தெரியாத நபர்கள் double eight seven zero triple six nine double six அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்க பதிவு பண்ணிட்டு வந்து கலந்துக்கலாம். இந்த வகுப்புக்கான கட்டணம் ஏழாயிரம் ரூபாய். யாருக்கு விருப்பம் இருக்கோ நீங்க வந்து கலந்துக்கலாம். டிசம்பர் மாதம் இருபத்தி நாலாம் தேதி முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை வாங்க ஆரோக்கிய அறுவடை என்ற வகுப்பில். நண்பர்களே, டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி நாம் சந்திக்கலாம். இப்படிக்கு healer baskar.